அரசு பள்ளியின் உட்கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளை முன்வைத்து தி இந்தியன் பப்ளிக் பள்ளியின் மாணவர்கள் தொழில் முனைவோர்களாக மாறி தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி விற்பனை செய்து அசத்திய சம்பவம் கோவையில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் உள்ள இந்தியன் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் அரசு பள்ளியின் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளை முன்வைத்து மாணவர்கள் சந்தை என்னும் நிகழ்ச்சியை கோவை வடகோவை பகுதியில் உள்ள குஜராத்தி சமாஜ் திருமண அரங்கில் காட்சிப்படுத்தினர். யங் வேர்ல்டு மார்க்கெட் என நடத்தப்பட்ட இந்த கண்காட்சியானது இளம் தொழில் முனைவோர்களுக்கான தளமாக அமைந்தது. ஒருநாள் நடைபெற்ற இந்த கண்காட்சி மற்றும் விற்பனையகத்தில் இளம் மாணவர்களின் புதிய புதிய தயாரிப்புகளை அங்காடிகளாக உருவாக்கி காட்சிப்படுத்தினர். மொத்தமாக 18 அங்காடிகள் அமைய பெற்றிருந்த இந்த கண்காட்சியில் மாணவர்கள் தங்களது கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட ஹோம்மேட் சாக்லேட், சோப்பு, பொம்மை வகைகள், கேக்கு வகைகள், விளையாட்டு அங்காடிகள், கணிப்பொறி அங்காடிகள் மற்றும் மலைவாழ் மக்களின் கைவண்ண பொருட்களான தேன், நறுமணப் பொருட்கள் என பல்வேறு பொருட்களை காட்சிப்படுத்தப்பட்டதுடன் விற்பனையும் நடைபெற்றது. இந்த கண்காட்சியை தம்பு மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் பிரீதா பிரியதர்ஷினி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து முதல் விற்பனையையும் துவக்கி வைத்தார். மேலும் மாணவ மாணவிகள் மத்தியில் அவர் கூறுகையில், மாணவர்கள் தங்களது தனித்திறன் மற்றும் குழு திறன்களை மேம்படுத்தி இச்சமுதாயத்தில் தங்களையும் ஒரு தொழில் முனைவோர்களாக மாற்றுவது என்பது இந்த உலகை மாற்றும் ஒரு நெம்புகோலாக நான் பார்க்கின்றேன். மேலும் தனது அனுபவத்தில் இத்தனை சிறிய வயதில் இத்தகைய கண்காட்சியை நடத்தி விற்பனை செய்வது வியப்பாக உள்ளது. இதில் கலந்து கொண்ட மாணவர்களின் உழைப்பு நிச்சயம் வெற்றி அடைவதுடன் இதுபோன்ற செயலை அனைத்து பள்ளி மாணவர்களும் செய்து இச்சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோகுலம் கண்காட்சியின் நிறுவனர் குணா குட்டேஜா, இன்னர்வீல் கிளப் தலைவர் தீபிகா விஜய், ஐஸ்கிட் இன் நிறுவனத்தின் நிறுவனர் சுஷ்மா புருஷோத்தம், ஆர்எஸ்புரம் லேடிஸ் கிளப் உறுப்பினர் ஜஷ்மித் கவுர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் சாதனைகளை வாழ்த்தினர். மேலும் மாணவர்கள் இதன் மூலமாக கிடைக்கும் வருவாயை கொண்டு பொது அரசு பள்ளிகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் மேலும் சமூகத்தில் பல நல்ல திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக தி இந்தியன் பப்ளிக் பள்ளியின் மாணவர் குருஜேஷ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
Her personal passions include yoga, meditation, reading, and music, which keep her grounded and focused. She strives to bring the same sense of balance and positivity to everything she does.
Come, come. My dear, come.
Stall all about.
Explain, explain to them. Ah. Yeah.
And then Greece.
Sarah stall.
Yeah, we'll go there. Hey, Nikki, you come.
Come, come. Welcome.
That material
நீங்கள் பாட்டுல கேஷுவலாக பேசு.
If you think you can do less than 190 milliseconds, it's 10 rupees. For less than 230 is 20. For 280 it's 30. For 330 milliseconds, 40. Easier ones are like harder ones.
Then if you are not telling to your mom, then how did you bake then? Ah.
So very good afternoon this time, guys. As you all know that Christmas is nearing the corner, and as it's the festivity, the students that have come from Thumba Higher Secondary School, I will now be calling your name in the process. So, Anusuya S. Next person is Swati R. Paviksha S.
இல்ல.
Next is Muthu Shah. Next is Dhanya Shri G.
என் பேர் சாரா. நான் டிப்ஸ் குளோப் எஜுகேட்டில் 11th great படிக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு பேக்கிங் ஸ்டால் வச்சுருக்கேன். இங்கே அரௌண்ட் 500 பீப்புள் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் நான் ஒரு 10 to 30% profit வந்து ஏர்ன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது எனக்கு ஒரு நல்ல opportunity to earn money. It's a really nice opportunity, so everyone should come visit. Thank you.
இந்த ஐடியா எப்படி வந்துச்சுமா?
இந்த ஐடியா நான் வந்து நைன்த் படிக்கும் போதுலேருந்து I start packing. அப்போலேருந்து எனக்கு பேக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அண்ட் இதான் என் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டால் வச்சுருக்கேன்.
ஸோ இதுக்கான இதெல்லாமே உங்களுக்கு எப்படி வாங்குனீங்க? இதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் வீட்டில் எப்படி கிடைச்சது?
ஸோ நான் நைன்த்லேருந்து ஏர்ன் பண்ண மணி வச்சு நான் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ இதில் ஏர்ன் பண்ணுற மணியும் நான் வந்து ஃப்யூச்சரில் அதை நல்லதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
வீட்டில், ஸ்கூல்ல எப்படி சப்போர்ட் பண்றாங்க?
ஸ்கூல்லேயும் வீட்லேயும் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எனக்கு இதுக்காக.
வணக்கம், எனது பேர் ராம்குமார். நான் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் வேலை பார்க்குறேன். ஸோ எங்கள் பள்ளி மாணவர்கள் வந்து இந்த ஸ்டால் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த யங் வேர்ல்டு மார்க்கெட் அப்படிங்கிற ஸ்டால் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குழந்தைகளோட அறிவுத்திறனை தூண்டக்கூடிய வகைகள்லையும் நிறைய ஃபன் கேம்ஸு, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ், எங்கள் மாணவர்களே கைப்பட செஞ்ச நிறைய உணவுப் பொருட்கள் எல்லாம் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாபத்தை வச்சு நிறைய பள்ளிகளோட சீரமைப்புக்கும் நிறைய நல்ல நல்ல திட்டங்களுக்கும் இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க செலவிட போகிறாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் அவங்களோட இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் நிறைய சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய மாணவர்கள் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்வீஸ் அப்படிங்கிறது எங்களோட பாடத்திட்டத்தில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு. இந்த ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த சர்வீஸ் பண்ணி இது மூலமாக அவங்களோட கல்வித்திறன், கல்விக்கும் அது யூஸ் ஆகும். அது போக அவர்கள் அது மூலமாக கிடைக்கக்கூடிய பணங்களை நலத்திட்டங்களுக்கு செலவு பண்ணாங்க. இந்த யங் வேர்ல்டு மார்க்கெட்டில் எஸ்பெஷலி இவங்களெல்லாம் ஃப்யூச்சரில் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி வந்து அவங்க ஒரு ரைட் பிஸ்னஸ் மேனாக வளரணும் அப்படிங்கிறத அவங்க கற்றுக்குறாங்க. அது மூலமாகவும் அவங்களோட கல்வித்திறன் மேம்படுத்திக்கிறாங்க.
சார், இந்த ஸ்டாலில் குழந்தைகளோட என்ன புதுமையான விஷயங்கள் வந்து ஈர்க்கிற மாதிரி இருக்குங்க சார்?
அவங்களோட தொழில் முனைவோர் ஸ்கில் வந்து வெளிப்படுதுங்க. ஸோ ஒரு தொழிலுக்கு என்னெல்லாம் தேவை, இப்போ இதெல்லாமே முழுக்க முழுக்க எங்களோட மாணவர்கள் மட்டுமே அவங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டு, யாரோட உதவி இல்லாமல் அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டும் இது கம்ப்ளீட்டாக வந்து அவங்களோட எஃபர்ட்டு. ஸோ அவங்களே வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதன் மூலமாக ஒரு தொழிலுக்கு என்ன தேவை, என்ன பண்ணணும், யாரை பார்க்கணும், ஒரு ரா மெட்டீரியல் எங்கேருந்து வாங்கணும், எப்படி அது வந்து சேல் பண்ணணும், அது மூலமாக எப்படி ப்ராஃபிட் ஜெனரேட் பண்ணணும், அது மூலமாக எல்லா அவங்களோட மொத்த தொழில் முனைவோர் ஸ்கில்ஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவங்க கற்றுக்குறாங்க இது மூலமாக.
ஹாய், என் பேர் நினத். நான் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். 10th great இப்போ தான் முடிச்சிருக்கேன். இங்கே இப்போ நம்ம யங் வேர்ல்ட் மார்க்கெட்டில் நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூலில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பிஸ்னஸ் மேன் ஆருக்கு என்னென்ன குவான்டிட்டிஸ் தேவை, எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும், சேல்ஸ் அப்ரோச், சேல்ஸ் மெத்தட், நீங்கள் எல்லாம் நமக்கு வந்து எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. Big hats off to Gurjas Singh Anand from my school for hosting an event like this. It really taught everyone who have a stall up here to approach a business, to obtain sources, raw materials, or to get the courage to display their own materials in front of public. Almost around 200 to 500 people are here to visit our stalls and to buy products from us. So it will help us build our courage when we enter the real world in terms of business. Thank
வணக்கம், என்னோட பேர் குர்ஜத் சிங் ஆனந்த். இன்னைக்கு here we have the Young World Market and we have multiple kids here who are putting up stalls, and we are teaching them the practical skill of entrepreneurship. When they learn this, they'll be able to go into the real world and understand the difficulties. Nowadays, everyone thinks that if you want to be an entrepreneur, you just need to have an idea and that's the end about it, and like you'll earn a lot of money. But that's not the truth. Today, we are showing them the reality. We are showing them how to actually tackle problems and get the solution for something bigger and something greater for society. So I expect everyone to be here for the Young World Market, and I thank everyone who has put up a stall here in the Young World Market. Thank you so much. I'm Gurjas Singh Anand from the Indian Public School, Globe Educate.